Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agasthya jeevanadi babu சாரை மீட் பண்ணிருக்கோம். வார வாரம் நிறைய பலன்கள், அதுக்கப்புறம் வந்து ராசி பலனுக்கு மிகப்பெரிய வரவேற்பு. நேரம் வந்து போதிய நேரம் இல்லாதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, டிலே ஆயிடுச்சு. ஸோ இந்த அக்டோபர் மாதம் வந்து இந்த 12 ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம்.
வணக்கம் வணக்கம். metro peep நாயர்களும் கோடான கொரியர்ஸ்லையும் பக்தி தமிழர்களுக்கும் அகஸ்தியர் இன்னைக்கு என்ன சொல்றார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள்லாம் வந்து அழகாக மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பயன்பெற ஒரு விஷயமா இருக்குது. லாஸ்ட் பதிவு கூட நல்ல ஒரு வரவேற்பு, கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருக்காங்க. ஸோ எல்லாரும் அதில் கமெண்ட் ஃபுல்லாகவே அக்டோபர் மாதம் பலன் எப்போ அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் அடிச்சிருக்காங்க, ஒரு 100 150 பேர்கிட்ட.
கண்டிப்பாக அதை படிச்சிருவோம்.
ஸோ எப்படி இருக்கு போகுது சார் அந்த 12 ராசி?
துளாராசி, சித்திரை, சுவாதி, அது இல்லாமல் விசாகம். சுவாதி விசாகம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் உடல் உபாதைகள் வரும். முதுகு, கால், அது இல்லாமல் தலை பாரங்கள், அது சம்மந்தப்பட்ட இடத்துல பிரச்சனைகள் வரும். உடல் உபாதைகள் ஏற்படும். ரெண்டாவது வந்து மனசு ஒரு நிம்மதி இருக்காது. பழைய பணங்கள் போட்ட பணங்கள் அந்த பணம் வராது. கடன் சுமைகள் ஏறும். அது நிறைய இடங்கள் இருக்கும், அதை விற்க முடியாது, விற்று வழி வராது. வெள்ளி தங்கம் பண்ணுறவங்க, அந்த பிஸ்னஸில் இருக்கவங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இடையூறுகள் இருக்கும். சரியான ஒரு வழி கிடைக்காம இருக்கும். சேல்ஸ் வந்து குறைஞ்சிக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். துணி சம்மந்தப்பட்டவங்களுக்கு இந்த மாதம் நல்லா போகணுமேன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க, எதிர்பார்த்தது இருக்காது, கொஞ்சம் குறையங்கள் வரும். ரெண்டாவது அதிகமான செலவுகள், பழைய கணக்கு வழியில் வந்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், ஜிஎஸ்டி எதனா இருந்தால் அதில் ஒரு ப்ராப்ளங்கள் வரும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்து அதை வழி நடத்துறது நல்லது. அது இல்லாமல் வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் குறையும். ரெண்டாவது வேலையை விடக்கூடிய நன்மைகள் ஏற்படலாம். புது வேலைகள் முயற்சி பண்ணுங்க, அதுக்கான வழி தேடுவீங்க. வேறு ஊருக்கு போகலான்னு நினைப்பீங்க, அது கொஞ்சம் தடையாக இருக்கும். காரிய தடைகள் இருக்கும், ஒரு நிவர்த்தி இருக்காது. பிள்ளைங்களால சில கஷ்டங்கள் மனசில் ஏற்பட்டு அதுக்கப்புறம் வழிகள் மாறும். அந்த ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் அவருக்கு செவ்வாய் வந்து 10ஆம் தேதி வெளியே போகிறார். இந்த 5 நாளில் அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த உடல் உபாதைகளை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மனசில் குழப்பங்கள் ஏற்படுது, அந்த குழப்பங்கள் வந்து அவங்களுக்கு வழிகள் வந்து மாறும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது இல்லாமல் சிவ வழிபாடு இல்லாமல் சுக்கிரனுக்கு வழிபாடு பண்ணுறது நல்லது. நேர்த்தி கடன் இருந்தால் அதை தீர்த்து வச்சுக்கிறது நல்லது. இதுதான் நல்ல பலன். உடல் உபாதைகளையும் அதெல்லாம் வரக்கூடிய சில எண்ணங்களையும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் கடகம் வந்து 10ஆம் இடத்துல வரார். அதனால் பதவி டக்குன்னு ஒரு பதவியில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அது இல்லாமல் வேலையில் இருக்கவங்க இல்லை கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவனுக்கு ஒரு பதவி கொஞ்சம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். இந்த 2.5 மாதத்துக்கு 10ஆம் இடத்துல குரு முன் வரார். இந்த வாட்டி வந்து கடகத்துக்கு வரார். ஸோ அதனால் வக்கரமார் வந்து குரு முன்னாடி வந்து வக்கரமாறார். அந்த ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறது கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. அதனால் துலா ராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது, நல்லது.
நல்லது. ஓகே.
விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், கேட்ட நட்சத்திரம். ரொம்ப அருமையாக இருக்குது, அருமையான நேரம். அது இல்லாமல் குரு பாக்கியாதி 18ஆம் தேதியிலேருந்து குரு வந்து 9ஆம் இடத்து பாக்கியாரத்தில் வர்றார். பிரச்சனைகள் தீரும், வழிவகுக்கும். பணங்கள் விரயங்கள் செலவு குறையாகும். பதவிகள் உயர்கள், அரசாங்கத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்கள், நல்ல பேர், நல்ல எண்ணங்கள் வரும். நல்ல பேருக்கு வந்து வழி கொடுத்து அவங்கள பாராட்டுவாங்க. அதே மாதிரி அரசியலில் பெரிய தலைவராக இருக்க பெரிய பாராட்டுகள் ஏற்படும். அவருக்கு ஒரு பாராட்டு வழியும் செஞ்சு அதுக்கான வழிகள் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். அது இல்லாமல் பயணங்கள் இருக்கும், நிறைய ஊர் போக, நிறைய ஆலயங்கள் சுற்றக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். குரு பாக்கியாதிபதினால் சொத்துக்கள் வரும், வாங்கக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். எந்த காரியத்தை செய்யணுமோ அது இல்லாமல் ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் போட்டிருக்க பணங்கள் எதிர்பார்க்காம நல்ல வழியில் வரும். தங்கம் வெள்ளி போட்டு பிஸ்னஸ் பண்ணுறவங்க நல்ல ஒரு வழி வரும். அது இல்லாமல் இந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு பல விதமான எண்ணங்கள் இருந்தெல்லாம் பிரச்சனை தீரும். இப்போ ஒரு வழி கிடைக்கும். குரு வந்து பார்த்துறார். அது மூலியமா ராகுவோ இல்லை சனியோட இதுவோ பார்வையோ நல்லா இருந்தனால இவங்களுக்கு பெரிய வெளிச்சங்கள் காத்துன்னு இருக்குது. அதுவும் பர்டிகுலராக இவங்களுக்கு இருக்கக்கூடிய அனுஷம் கேட்ட நட்சத்திரத்துக்கு நல்ல ஒரு பெரிய பலன் காத்திருக்கு. வழிமுறைகளை கரெக்டாக கடைபிடிச்சி வழிமுறைகள் முன்னேற்ற பாதையை வச்சு ஒரு காலை வைங்க, நல்ல பலன் கிடைக்கும். புது இடங்கள் வாங்குறது, புதிய வழிகள் வாங்குறது, வாகனங்கள் மாற்றுறது, இது சம்மந்தப்பட்டதெல்லாம் நல்லா. தனுசு ராசி, இவங்க இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம், அது இல்லாமல் மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரமே பலமாக இருந்தாலும் வலுவாக இல்லை. ஏன்னா 10ஆம் இடத்துல சுக்கிரனோட உடல் உபாதைகள், மூச்சு திணறல், வயிறு சம்மந்தப்பட்டது, தலைபாரம், வயிறு சம்மந்தப்பட்டது. சின்ன சின்ன பசங்களாக இருந்தால் கேர்ஃபுல்லாக இருங்க. வயசானவங்க உடனே செக் பண்ணி அதுக்கான மருந்துகள், ஒரு பிளட் செக்கப் பண்ணி அதுக்கான மருந்துகள் எடுத்து தன்னோட உடலை காப்பாற்ற. உடல் உபாதைகள் அதிகமாக படுத்தும். வேலைக்கு போவாங்க, அசதி ஏற்படும், வேலையில் குழப்பங்கள் ஏற்படும், வேலையில் ஒரு நிம்மதி இருக்காது. பதவியினால் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பதவிக்கு வந்து ஒரு குழப்பங்கள் ஏற்படுமான ஒரு எண்ணங்கள் எப்பவுமே இருக்கும். புது தொழில், அது இல்லாமல் என்ன சொல்லுவாங்கன்னா டெக்ஸ்டைல் சம்மந்தப்பட்டது, இவங்க வந்து ஆசிரியராக இருக்கிறது, இல்லைன்னா இவங்க இருக்கக்கூடியது வந்து ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட, கணக்கு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வேலைகள் வந்து பறிபோதல், வேலையில் வந்து திடீர்னு வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஆளை வெளியே தள்ளுறது, இந்த இடத்துல உங்களுக்கு வேணாம் வேறு இடத்துல வேலை செய்யுங்க சொல்கிறது, இந்த கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கவங்களுக்கு, இந்த மாதிரியான ராசியாக இருக்கவங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு மன நிம்மதி இல்லாமல் ஆக்கிறது, இரவுல தூக்கம், உடல் உபாதைகள் அதிகமாக்கி செயல் பண்ணக்கூடிய நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி கண்டிப்பாக நீங்கள் விளக்கேற்றணும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயருக்கு வேலை பண்ணாலும் வேலை உடனே கொடுக்கும். ஒரு மாதம் ரொம்ப பொறுமையாக யோசித்து கையாளுங்க. சில இன்வெஸ்ட்மெண்ட்னா வேணால் புது இன்வெஸ்ட்மெண்ட்னா புதுசாக இடம் வாங்குறதுக்கு பணத்தை கொடுத்து மாட்டிக்காதீங்க. அதனால் லேட்டாகவும் உபதயம், பணம் எங்கன்னா போச்சா அந்த பணம் வீடு திரும்பாது. அந்த மாதிரி ஒரு குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி இந்த மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது.
சிறப்பு.
மகர ராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த 1.5 மாதத்துக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வார்த்தைகள் பேசுறது கவனங்கள், எந்த ஒரு வேலையும் கவனமாக இருந்து செய்யுங்க. கவனக்குறைவால் உங்களுக்கு பிரச்சனைகள் வரும், செலவுகள் வரும், விரயங்கள் வரும், வருமானங்கள் வராமல் இருக்க அந்த வருமானங்கள் படும், வேலையில் ஆபத்து வரும், வேலையில் பிரச்சனை வந்து வேலையை விட்டு போக வேண்டியிருக்கும், வேறு வேலைக்கு போகணும்னு நினைப்பீங்க, அது உடனே கிடைக்காது, நாள் தள்ளும். அதாவது ஒரு காரிய தடையாக இருக்கும், வேகம் இல்லாமல் ஆயிடுவாங்க. அது இல்லாமல் இடுப்பு, கால் அதில் பிரச்சனைகள் வரும். வயிறு சம்மந்தப்பட்ட ப்ரீத்திங், அதாவது மூச்சு வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள் வரும். உணவு வழிகள், உணவு உடைகள் இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அவங்க எண்ணங்கள் வந்து டக்கு டக்குன்னு மாறினே இருக்கும். அந்த மாதிரி நிலைமைகள் வரும். அது இல்லாமல் ஒரு சரியான வார்த்தை கொடுத்துட்டு மற்றவங்ககிட்ட மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மகரத்துக்கும் அதுவும் பர்டிகுலராக உத்திராட நட்சத்திரம், திருவோணம், அவிட்ட நட்சத்திரம், 3 நட்சத்திரமே வலுவாக இல்லை. அது இல்லாமல் வெளியே வாகனங்கள் போகிறது, வண்டி போகிறதோ எந்த ஒரு செயலையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. இவங்க வந்து பணத்தை யார்கிட்ட கொடுக்கக்கூடாது, செலவு கேர்ஃபுல்லாக பார்த்து பண்ணணும். ரெண்டாவது வந்து அந்த சூரியன் போய் உக்காந்துருக்கான் அஷ்டமாதிபதி, அது சூரியனும் ப்ராப்ளம் தான், அங்காரகனும் ப்ராப்ளம் தான். அங்காரகனும் அவங்களுக்கு வந்து செவ்வாயும் வந்து ஒரு விரட்டி கொடுக்காத ஒரு நிலைமையில இருக்காங்க. பொறுமை வேணும், தெய்வ வழிபாடு வேணும், கோயில்கள் போகணும், நிறைய கோயில்கள் சுற்ற வேண்டியது வரும். அந்த கோயில்கள் வழிபாடு பண்ணுறதுனால பலன்கள் வரும். அதாவது அம்பாலை வேண்டது நல்லது. அதே நேரத்தில் செவ்வாய்க்கு அர்ச்சனை பண்ணுறது, அங்காரகனுக்கு அர்ச்சனை பண்ணுறது நல்லது, முருகர் வழிபாடு பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் பொறுமையாக இருந்து செயல் பண்ணணும். இல்லைன்னா அவங்களுக்கும் நோயும் வரும், அது இல்லாமல் உடல் பாதைகளும் அது பிரச்சனைகளும் தேடி வரும். பிரச்சனைகள் வந்து வழிபட்டு பொறுமையாக இருந்து சாதிச்சுட்டு வழி பண்ணக்கூடிய நிலைமை அவங்களுக்கு வேணும். பர்டிகுலராக உத்திராடம், உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
சிறப்பு.
கும்பராசி ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். செலவுக்கு மேலே செலவு, வருமானங்கள் விரயங்கள் நிறைய வந்தது, எல்லாமே போயிடுது. ஒரு நிம்மதி இருந்த மாதிரி இருந்தது, திரும்ப பிரச்சனையாகிடுச்சு. திரும்ப செலவுகள், வேலையிலேருந்து விட்டு அனுப்பிடுவாங்க, வேலை இருக்காது. இதுவும் ஐடி ஃபீல்டு இருந்தால் வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்துடலாம், வேலையை வந்து விட்டுட்டு வந்துடலாம். வேலையில் மாட்டின்னு தவிக்கிறது, சில குற்றங்கள் உங்கள் மேலே வர்றது, சில பிரச்சனைகள் ஏற்படுத்துது. அதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய சூரியன் அவன் அஷ்டமத்திலேருந்து 9ஆம் இடத்துலேருந்து அங்காரகன் இருந்து அங்காரன் வீட்டில் போனாலும் ப்ராப்ளம், திரும்பியும் 10ல் போகிறப்ப விருச்சிகத்தில் அது இன்னும் ப்ராப்ளம் தான். ஸோ 1.5-2 மாதத்துக்கு ரொம்ப குழப்பங்கள், பண விரயங்கள், செலவுகள், அதாவது வீட்டில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், பிள்ளைகளுக்கு செலவு, பெற்றோர்கள் அப்பா அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள் மாறி மாறி வீட்டில் வந்து நிற்கும். அதுவும் பர்டிகுலராக உங்களுக்கு எடுத்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம். ஸோ அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ செலவுகள் வந்து என்னென்ன ஆகிடும். புது இடம் வாங்கலாம், யாருக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போகிறீங்க, மாட்டிப்பீங்க. இடம் வாங்குறப்ப பிரச்சனையாகும், செயல்கள் கரெக்டாக இருக்காது, வலுவான பணம் இருக்காமல் இருக்கும், சடனாக பணம் இருக்காது. இன்றைக்கி நம்ம எடுத்து செலவு பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் வந்துடும். உங்கள் பணத்தை மற்றவங்க சுகமாக இருப்பாங்க, உங்கள் பணம் உங்களுக்கு செயல் இல்லாமல் போயிடும். நமக்கு நம்ம பண்ண பணம் நமக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு இழப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனங்கள் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. வாகன வழிமுறைகள் அது எல்லாமே விரயங்கள் உண்டு, எங்கன்னா தொலைகிறது கூட உண்டு, அது கூட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவங்க நல்லது. அது இல்லாமல் முக்கியமாக அவங்க திருநள்ளாறு போயிட்டு வர்றது நல்லது. அது இல்லாமல் அஷ்டமியில் பைரவர் வழிபாடு பண்ணால் பெரிய பலன்கள் கிடைக்கும். வேலையில் எல்லா விஷயத்தையும் கேட்டுக்குன்னு பொறுமையாக செய்யுங்க, ரொம்ப கோவப்படாதீங்க. கோவப்பட்டால் அந்த வேலைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகும். செயல் கொஞ்சம் புரிஞ்சு செயல் பண்ணுங்கள், இதுதான் நல்லது. இந்த 1.5 மாத காலங்கள் எதிர்பார்த்தது இருக்காது.
Super sir.
மீனராசி, புரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் மூணுமே பலம் இல்லை, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அஷ்டமத்தில் சூரியன், சூரியன் திரும்ப வந்து 7ஆம் இடத்துல சூரியன், சூரியன் திரும்ப அஷ்டமத்துக்கு போகிறார். அஷ்டமத்தில் செவ்வாய், அந்த செவ்வாய் ஆல்ரெடி உட்காந்து விரயத்தை கொடுக்குறான், செலவு கொடுக்குறான், நிம்மதி கிடையாது. கணவன் மனைவிக்குள்ள சண்டைகள், வீட்டில் விரயங்கள், சின்ன சின்ன மருத்துவ செலவுகள், தேவையில்லாத இவங்களுக்கு உடல் உபாதைகள், கண் பார்வை, கழுத்து, இடுப்பு, அது இல்லாமல் வாகனங்கள் சின்ன அடிபடுறது, அது இல்லாமல் தேவையில்லாத எங்கேயோ இருக்க குழப்பம் இவங்கக்கிட்ட வந்து திணிக்கிறது, இவங்களை வீட்டை விட்டு வெளியே தத்துன்னு நினைப்பாங்க. இவங்களால மனசு ஒரு குழப்பம் இல்லாமல் வீட்டில் இருக்க வேணால், வேற எங்கன்னா போய் இருக்கலாம். ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு நிம்மதி இல்லாத ஒரு மனசு, ஒரு ஏற்பாடுகள் ஏற்படும். ஒரு குழப்பத்தையே அவங்கள வந்து எடுத்து போய் ஆழ்த்தும். அது இல்லாமல் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வேலையில் ஒரு பலம் இல்லாமல் ஆக்கிடுவாங்க. எல்லா வேலையும் வாங்கிப்பாங்க.
வேலையே இல்லைன்ற மாதிரி ஆக்கிடுவாங்க. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும். உஷாராக எதை வந்து நம்ம பேசணும், எப்படி பேசி எப்படி நம்ம வழி வகுத்துக்கணுன்றதை மீனம் எப்படி வளைஞ்சு கொடுக்குமோ அந்த செயலில் நீங்கள் இப்போது வழி பண்ணிக்கணும். இந்த நேர காலகட்டங்கள் அது இல்லாமல் குரு பலம் என்றாலும் பலம் இல்லாமல் போகிறார். பலம் இருக்காத வழிகள் எல்லா கிரகங்களும் உங்களை பார்க்கறதுனால பிரச்சனை. அது இல்லாமல் கிரகங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிரகங்கள் பெரிய குழப்பத்தில் இருக்குது. அதனால் ரொம்ப பொறுமை, இடங்கள், வீடு, வாகனங்கள், ஒருத்தர்கிட்ட பேசுறது, வழிகள் எல்லாத்தையும் சில விஷயங்களை மறைச்சி வச்சுக்கிறது, சில விஷயங்களை மறைமுகமாக பேசுறது, ரொம்ப ஒருத்தருக்கு துன்புறுத்த மாதிரி பேசாமல் வழிமுறைகளை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. கேர்ஃபுல்லாக இருங்க. சின்ன சின்ன அடிகளும் படும், இடுப்பு கால் வலியெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இருந்தாலும் நீங்கள் வந்து குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தியை வணங்குறது ரொம்ப நல்லது. அதுக்கான வழிமுறைகள் கிடைக்கும். நீங்கள் பெருமாளை போய் வழி பண்ணுங்க. அது இல்லாமல் அது சாரதியாக இருக்கக்கூடிய பார்த்த சாரதி கோயில், அந்த கோயில் போய் அதுக்கான வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல பலன்கள் காத்திருக்கு.
சூப்பர் சார். 12 ராசிக்கு வந்து மிக சிறப்பான ஒரு நல்ல விரிவான ப்ரீஃப் கொடுத்துருக்கீங்க.